ஆ
நடிக்க போயிட்டேன். அவ்வளோலாம் உள்ள ஃபேமிலி தான் நம்ம ஃபேமிலி.
அந்த வட்டார வழக்கு தான். என் கல்யாணத்துக்கே வரலாம்.
<laughs> அப்புறம்
ஸோ இப்போ அது வந்து இப்போ பரதநாட்டியம் சார், அதாவது என்னன்னா எனக்கு என்ன கன்ஃபியூஷனாக இருந்ததுன்னா, இசைப்பள்ளியில் பரதநாட்டியம் பயின்றீங்களா?
ம்.
இசை நாட்டியம்
இசை பள்ளினா அங்க வந்து பரதநாட்டியம், பாட்டு, நான் படிக்கிற காலத்துல தேவாரம் இருந்துச்சு, தவுள், நாதஸ்வரம்.
பாட்டு
இப்போ என்னெல்லாம் வச்சிருக்காங்கன்னு தெரியல.
மாபெரும். இது எங்க இருக்கு?
ஆமா, ஒவ்வொரு மாவட்டத்திலயும் இருக்கு.
இது தூத்துக்குடியில்.
இது வந்து கலைஞர் பீரியட்ல கொண்டு வந்தாவ.
நீங்க எந்த மாவட்டத்தில் படிச்சது?
நான் தூத்துக்குடி அரசு இசைப்பள்ளி.
அரசு இசைப்பள்ளியில். ஸோ அங்கே
திருநெல்வேலி எல்லா இடத்துலயும் இருக்கு. அதுக்கு மேல் படிக்கணும்னு தான் நான் வந்து இங்க மியூசிக் காலேஜுக்கு வந்தது. ஆனா ஃபர்ஸ்ட் இயர்ல இருந்தா படிக்கணும்னு சொல்லிட்டாங்க.
சரி, அதான் அது என்ன கேட்டகரி?
அப்புறம் அங்க
அது இப்போ பதினொன்றாவது டிஸ்கண்டினியூ பண்ண பண்ண எவ்வளோ வருஷம் படிச்சீங்க?
அங்க ஒரு மூணு வருஷம் ஐயா. அப்புறம் தான் மியூசிக் காலேஜில் படிக்கணும்ன்ட்டு இங்கே வந்தோம். ஃபர்ஸ்ட் வந்து கலாச்சேத்ரால படிக்கணும்னு தான் எனக்கு ரொம்ப ஆசை. கலாச்சேத்ரால படிக்கிறதுக்கு எங்கள் வாத்தியாரோட சப்போர்ட்டோட வரணும். எங்கள் அப்பா இல்லை, நானே கொண்டு போய் சேர்த்து விடுறேன். அவர் பள்ளிக்கூடம் நினச்சிட்டு அப்படி நினச்சிவிட்டாரு. கடை.